ஒரு விஷயத்தை நினைவில் வையுங்கள், நெட்வொர்க்குகள் எப்போதும் தலைவர்களால் உருவாக்கப்பட்டும் நிலைநிறுத்தப்பட்டும் இருக்கின்றன. என்னிடம் பலர் வந்து சொல்கிறார்கள், நான் ஐநூறு பேருடன் ஒரு நெட்வொர்க்கை உருவாக்கினேன், ஆனால் வேலை செய்கிறவர்கள் ஐந்து பேர்தான். அப்பொழுது நான் அவர்களுக்கு இதையே சொல்கிறேன். என் பயிற்சி நிகழ்ச்சியில் ஒரு விஷயம் சொல்லப்படுகிறது. அது என்னவென்றால், நெட்வொர்க்குகள் தலைவர்களால் உருவாக்கப்பட்டும் நிலைநிறுத்தப்பட்டும் இருக்கின்றன. நீங்கள் அதை உருவாக்கிவிட்டீர்கள் என்று நான் சொன்னேன், ஆனால் அதை நீண்ட காலம் நிலைநிறுத்த முடியவில்லை. ஏனெனில் எவரையும் நம்முடைய வணிகத்திற்குள் கொண்டு வருவது அது முதல் படி மட்டுமே. உண்மையான வேலை அதுக்கு பிறகுதான் தொடங்குகிறது. அவரை தொடர்ந்து கண்காணிப்பது, தொடர்ந்து வழிகாட்டுவது, அவர் சொல்வதால் எரிச்சல் அடையாமல் இருப்பது, அவருடன் அனுதாபமாக நடந்து கொள்வது, அவருடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்குவது. அது சில நேரங்களில மிகவும் எரிச்சலூட்டும் விஷயமாக இருக்கலாம். என்னை நம்புங்கள், டுவெண்ட்டி எயிட் ஆண்டுகள்ல எனக்கு அப்படி பலர் இருக்கிறார்கள். அவங்களுடைய எண்ணுகள் எனக்கு தெரியும். அவர்களை உலகம் எல்லாம் பிளாக் செய்து விட்டது. ஆனால் ஏன் போனில இன்னும் அவங்கள பிளாக் செய்யல? ஏனெனில் நீங்கள் அந்த குட்குடே விளம்பரத்தை கேட்டிருப்பீர்கள். வளைந்ததுதான், ஆனாலும் அது உங்களுடைய டவுன்லைன் என்பதையும் மறக்கக்கூடாது. அண்ணா, மாதம் நூறு பிவி வேலை செய்தாலும் அந்த வேலை முழுவதும் உங்களுடைய டவுன்லைன் மூலம் வந்தது என்பதும் உண்மை. அந்த மாதிரி உங்களுடைய டவுன்லைன் நல்லா வேலை செய்தால் மட்டுமே பணம் கொடுக்கிறான் தானே. அதனால டவுன்லைன் முக்கியம் என்பதையும் நினைவில் வையுங்கள். ஆமா, அதுதான் உங்களோட வாடிக்கையாளர். உங்களோட ஷோரூம் இருந்தது என்று நினைத்துக் கொள்ளுங்கள். அதுல பதினைஞ்சு கோடி ரூபாய் முதலீடு செய்திருக்கிறீர்கள். வாடிக்கையாளர் வந்து எங்கிருந்து எல்லா முட்டாள்களும் வந்து விடுகிறார்கள் என்று கேட்கிறார். எப்படி எப்படி பொருட்கள் வச்சிருக்கிறீர்கள், நல்ல பொருட்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறார். ஐயா, இதுதான் நம்ம கிட்ட இருக்கிறதுல சிறந்தது. சரி, இப்படித்தான் இருக்கிறது, பூட்டு இருக்கிறது, போட்டு விடுங்கள். வணிகர்களிடம் கேளுங்கள், அவர்களிடம் இப்படிப்பட்ட வாடிக்கையாளர்கள் வந்து பேசுவார்கள். ஆனாலும் அவர்கள் ஒருபோதும் கம்பி எடுத்து அடிக்க வெளியே வரமாட்டார்கள். என்னை சுடு, என்னை சுடு, என் கடைக்குள் நுழைந்த ஆபத்தான நபரை முடித்து விடுங்கள். நீங்கள் அறிந்திருப்பீர்கள், அதுதான் ஒரு வணிகரின் மனப்பான்மை. சரி சார், அடுத்த முறை நீங்கள் வரும்போது உங்கள் எண்ணை விட்டு செல்லுங்கள் என்று சொல்வார்கள். எங்களிடம் புதிய ஸ்டாக் வர இருக்கிறது, நாங்கள் உங்களை அழைத்து அந்த ஸ்டாக்கை உங்களுக்கு சிறப்பாக காண்பிப்போம். அதுதான் ஒரு வணிக உறவை உருவாக்குவது. அதனால நெட்வொர்க் உருவாக்குவது ஒரு வேலை, அந்த நெட்வொர்க்கை நிலைநிறுத்துவது இன்னொரு வேலை. நல்ல நெட்வொர்க் உருவாக்க முடியும், ஆனால் அதை நிலைநிறுத்த முடியவில்லை என்றால் அதற்கு அர்த்தம் என்னவென்றால், நீங்கள் உங்க போனில நல்ல கேமரா வைத்திருக்கிறீர்கள், ஆனால் மெமரி கார்டை இவ்வளவு சிறியதாக வைத்திருக்கிறீர்கள், அதுல நீங்கள் புகைப்படங்களை சேமிக்கவே முடியாது. அப்படி என்றால் நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீர்கள்? அப்கிரேட் செய்யலாமா? என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்ய வேண்டும்?
இதை பற்றி சிந்தியுங்கள். உங்கள் நெட்வொர்க் உருவாகி வருகிறது, ஆனால் அது ஓடவில்லை என்றால் நீங்கள் நெட்வொர்க் நன்றாக உருவாக்குகிறீர்கள், ஆனால் அதை நிலைநிறுத்தவில்லை. இப்ப இந்த அப்கிரேட் செய்ய முயற்சி செய்யுங்கள், எப்படி நிலைநிறுத்துறது அப்படின்று. பேனல் விவாதத்துல கேட்டீங்களே, மக்கள் சொன்னாங்களா, கணவன் மனைவி இருவரும் உட்கார்ந்து பிரச்சனை வந்தால், எனக்கு பேர் நினைவில் இல்லை, நான் அப்பதான் உட்கார்ந்து கேட்டுக்கொண்டிருந்தேன். அவர்கள் சொன்னார்கள், நமக்கு பிரச்சனை வந்தால் நாங்கள் இருவரும் கணவன் மனைவி உட்கார்ந்து சொல்வோம், சரி இது பிரச்சனை, இதற்கான தீர்வு என்னன்னு சொல்லுங்கள், நாங்கள் ஒருவருடன் ஒருவர் விவாதித்து சிறந்த தீர்வை கண்டுபிடிக்கிறோம். அவர்களும் அப்படியே நினைக்கிறார்கள். அதனால நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நீங்களும் யோசிக்க வேண்டும். நெட்வொர்க் மூடிக்கொண்டிருக்கிறது, நிலைநிறுத்த முடியவில்லை என்று. நிலைநிறுத்துவதற்காக நான் என்ன செய்ய வேண்டும்? ஏனெனில் எந்த ஒரு தலைவருக்குள்ளும் மிக முக்கியமான காரணி என்ன? அதுதான் தலைவரின் தலைமைத்துவம். இதை கவனத்தில் கொள்ளுங்கள். நான் எப்போதும் ஒரு விஷயம் சொல்கிறேன், கடந்த இருபது ஆண்டுகளாக வேஸ்டேஜில சொல்கிறேன், நீங்கள் நினைத்தால் நம்முடைய வியாபாரம் பொருட்கள் விற்கும் வியாபாரம் என்று உங்கள் எண்ணம் தவறு. நீங்கள் நினைத்தால் நம்மளுடைய வியாபாரம் மக்களை டிஸ்ட்ரிபியூட்டர் அல்லது உறுப்பினராக மாற்றும் வியாபாரம் என்று உங்கள் எண்ணம் தவறு. நம்முடைய வியாபாரம் ஒரே ஒரு விஷயத்தின் வியாபாரம், அதையே தலைமைத்துவ வியாபாரம் என்று சொல்கிறோம். நீங்கள் உங்களை ஒரு தலைவராக மாற்றிக்கொள்ளவில்லை, உங்களை மேம்படுத்திக் கொள்ளவில்லை என்றால் வேஸ்டேஜில் மட்டும் அல்ல, எந்த வியாபாரத்திலும் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெற முடியாது. வேலை செய்தாலும் கூட அதில் கூட நீங்கள் வெற்றி பெற முடியாது. எந்த வியாபாரத்திலும் ஒரு தொழிற்சாலை தொடங்கினாலும் கூட அதில் கூட நீங்கள் வெற்றி பெற முடியாது. ஏன்? ஏனென்றால் உங்களிடம் தலைமைத்துவத்தின் அடிப்படை தகுதிகள் இல்லை. எனக்கு இன்னொரு பயிற்சி திட்டம் உள்ளது, அது புதிய நெட்வொர்க் எப்படி உருவாக்குவது என்பதாகும். நான் ஒன்று சொல்கிறேன், ஒருவர் உங்களிடமிருந்து ஒரு பொருளை வாங்குகிறாரா இல்லையா, யாராவது உங்களுடன் இணைகிறாரா இல்லையா என்பது நீங்கள் அவரை எவ்வளவு கவர்ந்தீர்கள் என்பதை பொறுத்தது. சரிதானே? அந்த பாதிப்பை எப்படி ஏற்படுத்த போகிறீர்கள்? ஹலோ சார், தயவு செய்து பொருள் வாங்கிக் கொள்ளுங்கள், தயவு செய்து சேர்ந்து கொள்ளுங்கள், தொடர்ந்து நூறு பிவி தொடர்ச்சியாக செய்யுங்கள். செய்வாரா? ஏன்? ஏனால் நீங்கள் அவரை உங்கள் அப்லைன் மற்றும் செமினார் ஆதரவுடன் சேர்த்து விட்டீர்கள். ஆனால் நீங்கள் அதை நிலைநிறுத்த முடியவில்லை. ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன? டி தலைவரின் தலைமை. உங்களை ஒரு தலைவராக மாற்றிக்கொள்ளுங்கள், தொடர்ந்து மேம்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எப்படி உடை அணிகிறீர்கள், எப்படி பேசுகிறீர்கள், நீங்கள் எந்த வார்த்தைகளை பயன்படுத்துகிறீர்கள் என்பதெல்லாம் முக்கியம். மிகவும் முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்க கதை என்ன? யாராவது ஒருத்தர் உங்களோட சேர்வாரா, உங்களிடம் தயாரிப்பை வாங்குவாரா என்பதை நீங்கள் அவரை எவ்வளவு பாதிப்பீர்கள் என்பதுதான் தீர்மானிக்கிறது. நீங்கள் யாரிடமாவது நீங்கள் எங்களுடன் சேர்ந்து பாருங்கள், நான் உங்களை நீலேஷ் ஜி மற்றும் தீபக் ஜியை சந்திக்க வைக்கிறேன் என்று சொல்கிறீர்கள் என்றால் அவர்களின் சராசரி வருமானம் நாற்பது லட்சம் ரூபாய்க்கு அருகில்தான். மெர்சிடிஸ் காரும் இருக்கிறது, லோனாவலாவில் வீடும் இருக்கிறது. ஆனாலும் அவர் சேர தயாராக இல்லை. ஏனெனில் நீங்கள் நாற்பது லட்சம் ரூபாயை மட்டும் காட்டுகிறீர்கள், ஆனால் அவருக்கு தெரிகிறது வெறும் நான்கு ஆயிரம் ரூபாய் தான். அதனால் குறைபாடு திட்டத்தில் இல்லை. குறைபாடு எதில் இருக்கிறது? நீங்கள் சொல்வது எப்படி என்பதில்தான். நான் எப்போதும் சொல்வது ஒன்று, உண்மையில் உங்கள் கதை என்ன?